சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு நான் பலமுறை அறிவுறுத்தியிருக்கிறேன். இப்பொழுது அதை நினைவுபடுத்துகிறேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து உன் வேண்டுதல்கள் எல்லாம் என் மேல் சமர்ப்பித்து விட்டாய். இன்று உன் வேண்டுதல்கள் எல்லாம் என்னை வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு நாளுமே உன் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டு தானே இருக்கிறேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை நான் உனக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாம் அறிந்தும் இருந்தும், எல்லாம் தெரிந்தும் இருந்தும், என்மேல் முழு நம்பிக்கை இருந்தும், என்மேல் முழு நம்பிக்கை இருந்தும் ஏனோ கவலைப்படுவதை மட்டும் நீ விடுவதாயில்லை. சரி, இன்று உன் வேண்டுதல் நிறைவேறும் என்பதை ஏதேனும் ஒரு அறிகுறியில் உனக்கு நான் உணர்த்துகின்றேன். ஒரு சில நல்ல அறிகுறிகள் உன்னை சுற்றி நிகழும். ஏதேனும் ஒரு நபர் மூலமோ நிகழ்வுகள் மூலமோ உனக்கான நம்பிக்கையை நான் உறுதி செய்கிறேன். என் நாமத்தை தினமும் பல முறை உச்சரிக்கும் நீ நன்கு உணர்ந்து கொள். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்த்து உனக்கு நல்வழிகளை, நல்வாழ்க்கையை அமைத்து தருவேன். என்னை நம்பிய எவருக்கும் தீங்கு நேரிட நான் விடமாட்டேன். என் பிள்ளை கீழே விழும் நிலை வந்தால் நான் நன்கு கரங்களை நீட்டி காட்டுகின்றேன். எந்த பொழுதிலும் நான் கைவிட மாட்டேன். எந்த தருணத்திலும் தடுமாறி விழ நான் விடமாட்டேன். வாழ்வில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என புலம்பாதே. அது பிரச்சனையோ துன்பமோ அல்ல, எல்லாம் ஒரு வகை பாடம்தான் என்று புரிந்து கொள். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் என் நாமத்தை உச்சரி. அதுவே உன் மனக்கவலையை போக்கி தெளிவு தரும் மருந்து. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக நான் உன்னோடு இருந்து உன்னை உன் வாழ்வை உயர்த்துவேன். வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடந்து வா வேண்டுமே, அதை கடந்து வர வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே, எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேன் என்று வருந்தாதே.
நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். நீ கண்ணீர் மல்க கவலையோடு செய்த உன் வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது. ஆம் குழந்தையே, உன் நீண்ட கால வேண்டுதல்கள் இன்று என்னை வந்து சேர்ந்து விட்டது. இனி கண்ணீர் வேண்டாம், கவலைகளும் வேண்டாம். உன் காத்திருப்பிற்கு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.